Hi friends, welcome to Aaron's Kitchen. இன்றைக்கி நம்ம ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது மாதிரி சூப்பராக வெஜிடபிள்ஸ் வச்சு ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸு ரொம்பவே சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப சாஃப்டாக இப்படி ஸ்டஃபிங் உள்ளே வச்சு ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த ஸ்நாக்ஸ் ரெசிபி செய்கிறதுக்கு நான் ஒரு கப் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். 1.5 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். இதை நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்து வச்சாச்சு. இது ஒரு 10 நிமிஷம் மூடி வச்சிடலாம். இப்போ ஸ்டஃபிங் செஞ்சுக்கலாம். பேன் வச்சுருக்கேன் அடுப்பில். ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகுளுந்த பருப்பு போட்டுக்கலாம். அது கூடவே கொஞ்சம் ஜீரகம், வெங்காயம் சேர்த்துக்கலாம். நறுக்கின பச்சை மிளகா, வெங்காயம் கொஞ்சம் வதங்கட்டும். வெங்காயம் கொஞ்சம் வதங்கினோடனையும் இஞ்சி பூண்டு கொஞ்சம் தட்டி வச்சுருக்கேன், சேர்த்துக்கலாம். அதையும் நல்லா வதக்கி விட்டுறலாம். இது கூடவே கொஞ்சம் நறுக்கின கேரட் சேர்த்துக்கலாம். நறுக்கின முட்டைக்கோஸ் சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கு கொஞ்சம் சீசி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுறலாம். இது கூடவே கொஞ்சம் மிளகாத்தூள், கரம் மசாலா, ஜீரகத்தூள், மல்லித்தூள், மஞ்சள் தூள் எல்லாம் சேர்த்துக்கலாம். அதையும் நல்லா வதக்கி விட்டுறலாம். இதில் கொஞ்சம் லைட்டாக தண்ணியை தெளித்து இது வேகட்டும், மூடி வைக்கலாம். இது நல்லா வெந்துருச்சு. இது ஒரு வாட்டி கிளறி விட்டுறலாம். இது கூடவே கொஞ்சம் மல்லித்தழை தூவிடலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இதை எடுத்து வச்சிடலாம். இப்போ இது நல்லா ஊறிடுச்சு மாவு. இந்த மாவை சின்ன சின்ன பீஸாக நம்ம பிடிச்சிக்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி எடுத்து வச்சுக்கலாம். ஒரு சின்ன உருண்டை எடுத்துக்கலாம். இதை நம்ம சப்பாத்திக்கு தேய்க்கிற மாதிரி தேய்ச்சிக்கலாம். இந்த மாதிரி சின்ன வட்டமாக தேய்ச்சிட்டு அதில் கொஞ்சம் எள்ளு தூவிக்கலாம்.
அதை நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுறலாம். கொஞ்சம் மல்லித்தழையும் தூவிக்கலாம். அதையும் நல்லா ப்ரெஸ் பண்ணிக்கலாம். அதை பின்னால் திருப்பிக்கலாம். அதில் நம்ம பண்ணி வச்சுருக்க ஸ்டஃபிங்கை நெப்பிக்கலாம். இதை அப்படியே மடக்கிடலாம். இதை எடுத்து வச்சுக்கலாம். இது மாதிரியே நம்ம எல்லா மாவையும் செஞ்சு எடுத்து வச்சுக்கலாம். அது போலவே கொஞ்சம் எள்ளு தூவிக்கலாம். இதையும் இந்த மாதிரி பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இது மாதிரியே நம்ம எல்லாத்தையும் தேய்ச்சி எடுத்துக்கலாம். அடுப்பில் எண்ணெய் காய வச்சுருக்கேன். நம்ம செஞ்சு வச்சுருக்கதை இதில் போட்டுடலாம், பொரிச்சிடலாம்.
ஒன்று வெந்துருச்சு, இதை எடுத்துக்கலாம். பிளேட்டில் வச்சிடலாம். இதுவும் வெந்துருச்சு, இதையும் எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்ஸ் தயாராகிடுச்சு. இது மாதிரி குழந்தைகளுக்கெலாம் செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப விருப்பமாக சாப்பிடுவாங்க. வெஜிடபிள்ஸ் சாப்பிடாத குழந்தைகள் கூட இதெல்லாம் விருப்பமாக சாப்பிடுவாங்க. நம்மளை வெஜிடபிள்ஸ் சாப்பிட வச்ச மாதிரியும் ஆயிரும். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.